அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் அதுல், நீதமானவன் என்று இறைவனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரத்து நஹல் 90வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு குறிப்பிடுவான். இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்லி வல் இஹ்சான். நிச்சயமாக இறைவன் உங்களை நீதமாக நடப்பதற்கும் பிற மனிதர்களுக்கு மத்தியில் உபகாரிகளாக இருப்பதற்கும் இறைவன் கட்டளையிடுகிறான் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுவான். ஹதீஸ குதுசையில் அல்லாஹு தாலா சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வார்கள். இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யா இபாதி, என்னுடைய அடியார்களை, இன்னி ஹர்ரம் தொதுல்ம அலா நஃப்சி, பிற மனிதர்களுக்கு நீதம் தவறி அநீதம் இழைப்பதை கூட எனக்கு நானே நான் தடை செய்து கொண்டேன். உங்களுக்கு மத்தியிலும் அதனை நான் தடை செய்கிறேன். நீதம் தவறி அநீதமாக நடப்பதை உங்களுக்கு மத்தியிலும் நான் தடை செய்கிறேன். எனவே ஒருவருக்கொருவர் நீங்கள் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று இந்த ஹதீஸ குதுசிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். தற்காலத்தில் நீதம் என்பது திரைமறைவில் நிர்ணயிக்கப்படக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக நிர்ணயிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. இது எந்த அளவுக்கு ஒரு தவறான ஒரு செயல் என்பதை சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு நம்மளுக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மாமின் அபுதீன் எஸ்தராயில்லாஹு ராயத்தன், எந்த ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தலா இது போன்றுண்டான அந்த ஒரு பொறுப்பை கொடுத்து, வஹுவ யமூத்து மாத்த யமூத், அவர் மரணிக்கின்றார். அந்த மரணிக்கக்கூடிய நாளையிலும் கூட ஹாஷுன், பிற மனிதர் தன்னை நம்பி வரக்கூடிய அந்த மனிதர்களுக்கு மோசடி செய்த நிலையில நீதம் தவறி பொருளாதாரத்துக்கு ஆசைப்பட்டு நீதம் தவறி அநீதத்தை நீதமாக மாற்றுகிறார் என்று சொன்னா, இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலைஹில் ஜன்னா, இப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தையே ஹராமானதாக ஆக்கி விடுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தற்காலத்தினுடைய சூழ்நிலைகளில் இதை நம்ம கண்கூடாக நம்ம பார்க்குறோம். குல்லுக்கும் ராயின், ஒவ்வொரு நபர்களுமே நம்ம பொறுப்பாளிக. நம்மளுக்கு நம்பி ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்படுகின்றது என்றுன்னா அந்த பொறுப்பை பற்றி நிச்சயமாக மறுமை நாள் கேள்வி கேட்கப்படும் என்றும் மற்றொரு ஹதீஸு சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸை தெளிவுபடுத்துகிறது. இந்த உலகத்தோடு நம்மளுடைய வாழ்க்கை முடிந்து விட போவது கிடையாது. சில அற்ப காசுகளுக்காக நீதத்தை அநீதமாக ஆக்கி சொர்க்கத்தையே தடை செய்து கொள்ளலாமா? யோசிப்போம், சிந்திப்போம்.